Grand one பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் தோழர் முகில் வீரப்பனார் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
savukku media அப்படின்னு ஒரு மீடியா ரன் பண்ணிட்டு இருந்த திரு சவுக்கு சங்கர் அவர்கள் முன்னாள் விஜிலன்ஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஒரு சஸ்பென்ஷனில் இருந்தார் ரொம்ப நாளாக ஒரு சில குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில். தற்பொழுது அவர் ஒரு தனியார் ஊடகத்திற்கு பேட்டியளிக்கும் பொழுது தமிழகத்தில் வேலை செஞ்சிட்ருக்கிற பெண் காவலர்களை குறித்தான ஒரு அவதூறான பேச்சுக்கு கைது செய்யப்பட்டிருக்கார். அந்த அந்த பேச்சு என்பது ஏடிஜிபியை தான் கார்னர் பண்ணி பேசிகிட்டு இருந்தார். ஆனால் ஊடார பேசும்பொழுது ஏடிஜிபி பண்ணுற தவறுகளெல்லாம் சுட்டி காட்டுறேன்ற பேரில் அங்கே இருக்கிற பெண்களையும் கொச்சையாக பேசியிருக்கார். அதன் அடிப்படையில் கைது செஞ்சுருக்காங்க. ஆனால் அவர் உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு இன்றைக்கி வழக்கறிஞர் வெளியில் வந்து சொல்லியிருக்காரு. அவர் இடது கை வலது கையை உடச்சிட்டாங்க, அவரை பயங்கரமாக அடிச்சிருக்காங்க அப்படின்னு வெளியில் வந்து சொல்கிறாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதல்ல சவுக்கு சங்கர் எனக்கு நண்பர் தான்.
ஓ, அப்படிங்களா?
நான் பல முறை அவரை சந்தித்து சில பேச்சுக்களை நான் பேசியிருக்கிறேன்.
ம் ம்
எப்பொழுது கனியாமூர் பள்ளி ஸ்ரீமதி மரணம் ஏற்பட்டு அந்த மரணத்திற்காக நீதி கேட்டு நாம் நின்றபோது
ம்
பள்ளிக்கு ஆதரவாக ஆதந்தமிழ் என்கிற வலையொலித்தளத்திலே அவர் பேசுகிற போது அதிர்ச்சி அடைந்தேன். ஆதந்தமிழ் என் தாய் வீடு, நானும் அங்குதான் பிறந்தேன். ஆனால் அதே ஆதந்தமிழ் பள்ளிக்கு ஆதரவான அருவருக்கத்தக்க விடயங்களை மக்கள் மன்றத்திலே பரப்பிவிட்டதின் விளைவாக அந்த தாய் வீட்டிற்கு நான் இதுவரை செல்லவில்லை, போறதில்லை. சவுக்கு சங்கர் போன்றவர்களெல்லாம் ஏதோ விளம்பரத்திற்காகவும் பணத்திற்காகவும் வேலை செய்து கொண்டிருப்பதை அந்த நிகழ்வின் போது தான் நான் உணர்ந்து கொண்டேன். சரி, சவுக்கு சங்கர் ஏன் ஒரு ஏடிஎஸ்பி அருண் என்பவரை பற்றி பேச வேண்டும்? எதற்காக அவர் பேசினார்? முதலில் அவருடைய வழக்கறிஞரான அல்லது அவருடைய உதவியாளரான அல்லது ஆலோசகராக இருந்த தம்பி கார்த்திக் என் கரம் பிடித்து நடந்து வளர்ந்து வந்தவன்,
ம் ஓ
என்னுடைய கிராமத்துக்காரன். அவருடைய அப்பா சீனிவாச பெருமாள் திருத்தலத்திலே ஐயராக பணி செய்தவர். இவன் சிறிய சிறியவனாக இருந்து தந்தையோடு அப்பப்பொழுது அந்த கோவிலுக்கு வருவான். நான் அந்த கோவிலில் இளைப்பாறுவது வழக்கம்.
ம்
அதற்கு பிறகு அவன் பள்ளி செல்லுகிற போதெல்லாம் என் கரம் பிடித்து நடந்து வருவான். அந்த கார்த்திக் என்கிற தம்பி, மிக உண்மையிலேயே சொல்கிறேன், அவர் பார்ப்பனிய சமூகத்தில் பிறந்தவன் என்றாலும் பெரியாரை படிக்க வேண்டும் என்று உணர்ந்தவன். கூறுமானவரை அவன் வாழ்ந்த பகுதிகள் எல்லாம் சேரிகள் தான்.
அவன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சென்னைக்கு வருகிற போது என்னிடத்திலே சொன்னான், அண்ணா நான் சென்னையில் போய் சட்டக்கல்லூரியில் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொன்னான். நன்றாக படி என்றேன். அவன் படிக்க தொடங்கிய காலத்தில் அவரது தந்தையாருக்கு கொரோனா நோய் தொற்று ஏற்பட்டு அதிலே அவர் வீழ்ந்து போகிறார். குடும்பம் வறுமையில் வாடுகிறது. ஒரே ஒரு சகோதரன். அந்த சகோதரன் காரைக்குடி பகுதியில் இருக்கிற திருத்தலங்களில் வேலை செய்து வருகிறார். இன்றளவும் குடும்பம் மிகவும் பரிதாபகரமான ஒரு சூழலுக்கு வருகிற சூழலில்தான் புதுக்கோட்டை காந்தி நகரைச் சேர்ந்த ஆனந்தன் என்கிற என்னுடைய நண்பர் தான். அந்த நண்பரோடு அவன் சென்னை வந்து அவன் சட்டம் படிக்கிறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தான். ஆனந்தன் என்பவர் ஒரு பொறியாளர். அவர் போரூருக்கும் பக்கத்தில் அல்லது பூந்தமல்லி ஏதோ ஒரு ஊரில் ஒரு வீடை கட்டித் தருவதற்காக வீட்டு உரிமையாளரிடத்திலே பணம் வாங்கி கொண்டு அந்த வீடை எழுப்புவதற்காக முயற்சிக்கிறார்கள். அந்த வீடு சரிவர பூர்த்தி செய்யவில்லை. கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் ரூபாய் அந்த வீட்டு உரிமையாளர் கொடுத்து அந்த வீடை கட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறார். அந்த வீடு முழுமையாக பூர்த்தி செய்யாமல் போட்டுவிட்டு வந்து விட்டார்கள். காரணம் என்ன சொன்னார்கள் என்றால், பெரும் வெள்ளம் மழை பெய்த போது அந்த வீடு கட்ட முடியவில்லை, ஆகையால் கிடப்பிலே கிடக்கிறது, மீண்டும் அதை கட்டித் தருகிறேன் என்று ஆனந்தன் சொல்லுகிறார்.
ஓகே.
அந்த வீட்டு உரிமையாளர் இவருடைய போக்கு சரியில்லை என்று அந்த பொறியாளரையை மாற்றிவிட்டு வேறு பொறியாளர் வைத்து நான் வீடு கட்டி கொள்கிறேன், இதனுடைய மதிப்பு பதிமூன்று லட்சம் வராது, நீ வந்து மீத காசை என்னிடத்திலே கொடுத்து விடு என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த ஆனந்தன் என்ன செய்கிறார் என்றால், தம்பி கார்த்தியிடம் சொல்லி, யாரிடமாவது காசு வாங்கி தர முடியுமா, இதை கொடுத்து விட்டு நாம் ஒதுங்கிக் கொள்ளலாம் என்று சொன்னார். என்னிடத்திலே வந்து பணம் கேட்டார்கள். நான் சொன்னேன், சென்னையில் மூன்று லட்சம் கொடுக்கிற அளவிற்கு உரிய மனிதர்களை நான் இதுவரை பழகியதில்லை, ஆகையால் அந்த விடயங்களில் நமக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்லிவிட்டேன். வாடகை வீட்டில் குடியிருந்தார்கள் வடபழனியில். அந்த வீட்டிற்கும் நான் சென்றேன். இது எல்லாம் சவுக்கு சங்கர் மீடியாவில் க தம்பி கார்த்திக் இணைவதற்கு முன்னால் நடந்த சம்பவங்கள். பிறகு அந்த வீட்டு உரிமையாளருக்கு மாதம் மாதம் வாடகை கொடுக்க வேண்டும். அது இருபத்தி மூணாயிரம் வாடகை என்று சொல்லி ஒரு வீடை எடுத்தார்கள். அந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்காமல் அந்த வீட்டை காலி செய்தார்கள். பிறகு அவருடைய தொடர்பை நான் துண்டித்து கொண்டேன்.
என்ன காரணம்?
அதான் இந்த ஒரு வீடை கட்டுவதற்கு வாங்கிய பைசாவை திருப்பி கொடுக்காமல் ஏமாற்றுகிற வேலையை செய்தார்கள். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. சரி, இவர்கள் நம்மளிடத்திலே பணம் கேட்கிறார்கள், தொடர்ச்சியாக நம்மளை இதில் வம்புக்கு இழுப்பார்கள் என்று தெரிந்துதான் நான் விலகிக் கொள்கிறேன். ஆனால் அது ஏதோ ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் அந்த வீட்டு உரிமையாளர் கேட்டதாகவும் அதற்கு என்னை வந்து பேச சொன்னார்கள். நான் பேச முடியாது என்று மறுத்துவிட்டேன். தம்பி கார்த்திக் அவர்கள் அறந்தாங்கி பக்கத்திலே ஒருத்தர் தெரிந்தவர் என்று சொல்லி மூன்று லட்ச ரூபாய் பணத்தை வாங்கியிருக்கிறான். அந்த மூன்று லட்ச ரூபாய் பணத்தை ஆனந்திடம் வாங்கி கொடுத்துருக்கிறான். இன்னொரு இடத்துல இரண்டு லட்ச ரூபாய் வாங்கி மொத்தம் ஐந்து லட்சமாக ஆனந்தனிடம் கொடுத்துருக்கிறான். இந்த ஐந்து லட்ச ரூபாய் கடனாளியாக நின்று கொண்டிருக்கிறான் கார்த்திக். இப்பொழுது பணம் கொடுத்தவர்கள் கார்த்தியை நெருக்குகிறார்கள், இவன் கொடுக்கவில்லை. இது சவுக்கு சங்கருக்கு தெரியாது.
Okay okay.
அதற்கு பிறகு அவர் அறந்தாங்கி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறார். அரிமளம் தான் தம்பி கார்த்திகினுடைய சொந்த ஊர்.
அரிமளத்திற்கும் அறந்தாங்கிக்கும் ஒரு ஒம்பது கிலோமீட்டர். இவன் கைது செய்யப்பட்டு திருச்சி சிறைக்கு கொண்டு செல்கிறார்கள் என்கிற செய்தியை நான் கேள்விப்பட்டதும் பத்திரிகைகளை பார்க்கிற போது, தம்பி கார்த்திக் இவ்வளவு பெரிய வேலையையா செய்திருக்கிறான், ஏன் இவ்வளவு தொகையை வாங்கி இவன் பணம் கொடுக்கவில்லை என்று விசாரிக்கிற போதுதான் அந்த பணம் ஆனந்தனுக்கு கொடுக்கப்பட்டது என்கிற ஒரு செய்தி நமக்கு கிடைத்தது. சரி, இவன் சவுக்கு மீடியாவில் இணைவதற்கு முன்னாலேயே அந்த பணத்தை அவன் வாங்கி கொடுத்திருக்கிறான். பிறகு சவுக்கு மீடியாவில் இணைந்ததற்கு பிறகு சவுக்கிற்கு ஆலோசகராக, சட்ட ஆலோசகராக சில வேலைகளை செய்து கொடுத்திருக்கிறான் தம்பி.
ம்.
இப்பொழுது காவல்துறை என்ன செய்கிறது என்றால், சரியான நேரத்தில் ஒரு வழக்கு மாட்டினால் நிச்சயமாக தூக்கிவிடலாம் என்று கருதிய காவல்துறை அறந்தாங்கியில் இவன் வாங்கிய காசிற்கு புகார் அளிக்க சொல்லி அறந்தாங்கி காவல் நிலையத்திலிருந்து கார்த்திக்கை கைது செய்தார்கள்.
ம். Okay okay.
இதற்கு பின்னால் ஏடிஎஸ்பியாக இருந்த அருண் தான் காரணம். அவன்தான் கார்த்திக்கை வந்து கைது செய்வதற்கு அனைத்து விதமான வேலைகளையும் செய்தவன் என்கிற குற்றச்சாட்டை தோழர் சவுக்கு சங்கர் அவர்கள்
அவங்களுக்கும் இவருக்கும் என்ன லிங்க்கு?
யாருக்கு
ஏடி ஏ ஏடிஎஸ்பிக்கும் இவங்களுக்குமான லிங்க் என்ன?
அதாவது லிங்க் ஒன்றும் இல்லை, இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டவர் அவர் ஒரு உயர்ந்த அதிகாரியாக இருக்கக்கூடியவர்.
ம்.
ஆகையால் இந்த இந்த பண விடயங்கள் இருக்குல்ல, இந்த மோசடி வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அதிகாரியாக அவர் இருக்கிறார்.
ம்.
ஆகையால் இந்த இந்த வழக்கை அருண் கையில் எடுத்திருக்கிறார். அவர் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. நாம் அதில் உடன்பாடு இல்லாவிட்டாலும் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், சவுக்கு சங்கரும் அதே சமூகத்தைச் சேர்ந்தவர். சவுக்கு சங்கருக்கு ஆல்ரெடி ஒரு விஷயம் மனசுக்குள்ள ஓடும். என்னென்னா, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் இருந்து ஒரு ஆளுமை மிக்க தலைவர்கள் யாரும் இல்லை. ஜான் பாண்டியனாக இருக்கட்டும் அல்லது மற்றவர்களாக இருக்கட்டும், எவனும் பெரியதாக இல்லை.
ம்.
நாம் தான் அந்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய அறிவாளி என்று இவரே நினைத்து கொண்டார். அதனுடைய விளைவுதான் அருணை இவர் பலிகடாவாக்க வேண்டும் என்று கருதுகிறார்.
ஓ, சவுக்கே வந்து இதை பண்ணுறாருன்றீங்களா?
ஆமாம்,
ஆனால் சவுக்கு வந்து பேசும்பொழுது கா அவர் வந்து கார்த்தியை வந்து ரொம்பவும் கா கார்னர் பண்ணுறாங்க போலீஸ்காரங்க அப்படின்ற இடத்துக்கு தான் போகிறார்.
அது அதுதான் சொல்கிறேன். இப்போ சவுக்கை ஏன் கா வந்து கைது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கார்த்திகை ஏன் தொடணுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு எச்சரிக்கை.
ம்.
இப்போ கார்த்திகை வந்து கைது பண்ணியிருக்கிறது பண மோசடியில், சவுக்கு சங்கரை கைது செய்திருப்பது அவதூறாக பேசியது.
ம். ம்.
இது ரெண்டுக்கும் முடிச்சு போட முடியாது.
கண்டிப்பாக.
ஆனால் அச்சுறுத்தல் நடத்துகிறது இந்த அரசு.
ம்.
சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட வேண்டியவர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அவர் கைது செய்யப்படுகிற போது நீதிபதிகள் வீட்டில் இருக்கிற பெண்கள் பாலியல் பலாத்காரங்களுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். நீதிபதிகளுக்கு கீழே பணியாற்றக்கூடிய மற்ற பெண் தோழர்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை பதிவு செய்ததின் அடிப்படையில் தான் சவுக்கு சங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே கைது செய்யப்பட்டார். இப்பொழுது அதே பார்வை தான், கொஞ்சம் மாறி இருக்கிறது, இடம் மாறி இருக்கிறது.
அது நீதித்துறை, இது காவல்துறை.
காவல்துறை அருண் வந்து தனக்கு கீழே இருக்கிற வந்து இன்ஸ்பெக்டர்ஸ் அல்லது சப் இன்ஸ்பெக்டர் போன்றவர்கள்லாம் பதவி உயர்வுக்காக படுக்கையறை காட்சிகளுக்கு அவர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை சவுக்கு சங்கர் சொன்னதனுடைய விளைவுதான் இந்த கைது. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை, அருவருக்கத்தக்க வார்த்தைகளை ஆயிரக்கணக்கான பேர் உட்கார்ந்து பார்க்கிற சமூக வலைத்தளங்களில் ஆதாரத்தோடு பேச வேண்டும், சரியாக பேச வேண்டும். அவதூறுகளை அள்ளிவிட்டு விட்டு எகத்தலமாக சிரித்து கொண்டு பேசுவது ஏற்புடையதல்ல. ஒரு மக்கள் மன்றத்தில் உட்கார்ந்து பேசுகிற போது அவனுக்குள் ஒரு அடக்கம் இருக்க வேண்டும். நான் மக்களின் தொண்டன், இந்த மக்களுக்கு என்ன வழியை சொல்லப் போகிறோம் என்பதை தன்னுடைய உடல் செயலிலிருந்து காட்டப்பட வேண்டும். ஆனால் சவுக்கு சங்கர் உட்கார்ந்து பேசுகிற போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கல் எடுத்துகிட்டு எரிஞ்சு விடுவோமான்னு வரும். அட்டனக்கால் போட்டுக்கிறது, ஏதோ இவர் தான் ஏதோ மேலிருந்து வந்த மேதாவியை போல, உலகம் அறிந்த உல எல்லாத்து எல்லா சம்பவங்களும் கூட இருந்து பார்த்ததைப் போல உட்கார்ந்து கொண்டு கதைப்பதும், அந்த கதைத்ததுக்கு ஏற்ற வாய்விட்டு சிரிப்பதும், கைகட்டி சிரிப்பதுமான ஒரு நடவடிக்கை என்பதே இந்த மக்களை இழிவுபடுத்தி பேசுவதை போன்றதற்கு சமமானது. ஆனால் இங்கே என்ன நடந்தது? அருண் என்கிற ஏடிஎஸ்பி, அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அவர் எவ்வளவு சிரமப்பட்டு படித்து வந்திருப்பார், எவ்வளவு தியாகம் பண்ணியிருப்பார், அந்த இடத்திற்கு வருவதற்கு எவ்வளவு உழைத்திருப்பார், எத்தனை பேர் அவர் பார்த்து அந்த அந்த பதவிக்கு வந்திருப்பார். அதையும் சொல்கிறாரு, சில கோடிகள் அல்லது சில லட்சங்களை கொடுத்து தான் இந்த பதவிக்கு அருண் வந்தார் என்கிற குற்றச்சாட்டையும் அதை பதிவு செய்கிறார். ஆதாரம் என்ன இருக்கிறது?
ஓகே.
ஒன்று. ரெண்டாவது, இப்போ காவல்துறை நாம் பார்த்திருக்கிறோம், களங்கமுள்ள காவல்துறையும் இருக்கிறது. வீரப்பனார் தேடுதல் வேட்டையில் அதிரடிப்படை என்கிற அட்டுழிய படை நூற்றுக்கணக்கான தமிழச்சிகளை வன்புணர்வு செய்து படுகொலை செய்த நிகழ்ச்சிகளை நாம் மறந்துவிட முடியாது. வாச்சாத்தி பதினெட்டு பெண்கள் கற்பழிப்பு சம்பவத்தை நாம் மறந்துவிட முடியாது. சிதம்பரம் பத்மினி கற்பழிப்பு சம்பவத்தை நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தேவாரம் என்கிற ஒரு அயோக்கியன் செய்த அட்டுழியத்தை பேசாமல் இருக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கரைபுரண்டு ஓடுகிற விஷயங்கள் என்னவென்றால், இரவு பத்து மணிக்கு மேல் அனைத்து சாராய கடைகளும் அழகாக இயங்கிக் கொண்டிருக்கிறதா இல்லையா? இரண்டு மணி மூன்று மணிக்கு இரவு காவலர்கள் வந்து கையூட்டு பெறுகிறார்களா இல்லையா? நான் ஆதாரத்தோடு சொல்லுகிறேன். என் மீது வழக்கு போடட்டும், நான் கூட்டிய கொண்டே காட்டுறேன், இது ஏன் நடக்குதுன்னு சொல்லி நான் காட்டுறேன். இதுக்கு பதில் சொல்ல முடியுமா மேலதிகாரிகள், காவல்துறையை சார்ந்தவர்கள்? இரவு பத்து மணிக்கு மே மேலிருந்து விடிய விடிய அனைத்து மதுபான கடைகளிலும் பார் என்கிற பெயரில் கொள்ளையடிக்கிறார்கள். ஒரு பீர் வந்து எவ்வளவு, நூற்றி தொண்ணூறு என்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அங்கே போய் கேட்டால் இரநூத்தி தொண்ணூறு முந்நூறுரூபா பத்து மணிக்கு மேலே. ஒரு குவார்ட்ரு வந்து நூற்றி நாற்பது ஏதோ சொல்கிறாங்க. இரவு போய் கேட்டால் இரநூத்தி நாற்பது. அப்போ இதை தடுக்க வேண்டிய காவல்துறை ஏன் தடுக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். ஆக காவல்துறை பல இடங்களில் தவறு செய்கிறது. இருசக்கர வாகனங்களை பிடிப்பதை போல பிடிக்கிறார்கள். ஆனால் அவனிடம் எல்லா உரிமங்களும் இருந்தாலும் கூட அவனுக்கு ஒரு ஃபைன் என்கிற பெயரிலே தீட்டி விடுகிறார்கள். இதெல்லாம் நடக்கிறது தான். ஆனால் அருண் போன்ற அந்த ஐபிஎஸ் அதிகாரி மிகச்சிறந்த நேர்மையான அதிகாரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்கிற செய்திதான் எமக்கு கிடைத்தது. அவர்கள் போன்றவர்களை நாம் தூக்கி கொண்டாடலாம். ஆனால் அப்படிப்பட்ட அதிகாரிகளை அவதூறு பரப்பி அந்த அதிகாரிக்கு கீழே இருக்கிற இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர்களை கேவலமாக பேசி, அதுவும் பெண்களை கேவலமாக பேசி, முதல்ல அந்த ரெட்ஃபிக்ஸ் என்கிற சேனலை முடக்கணும்னு நான் சொல்கிறேன். பெலிக்ஸ் என்கிற அந்த தோழரை கைது செய்ய வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன்.
ஏன் இதில் ஏன் அவர் இது வந்து ஒரு கெஸ்ட்டு பேசின ஒரு பேச்சுக்கு அவர் எப்படி பொறுப்பாளராக முடியும்?
ஆமாம், அவர் கெஸ்ட் இல்லை, அவருக்கு ஊழிய நண்பர், உற்ற நண்பர், ரெண்டு பேரும் பங்கெடுத்து கொண்டு தான் பேசுகிறாங்க.
ஓகே.
இந்த ரெட்ஃபிக்ஸில் வேலை செஞ்ச பெலிக்ஸ் கனியாமூர் பள்ளி விஷயத்தில் ரவிக்குமாரிடம் பேட்டி எடுத்த விஷயத்தில் அவர் ஆடிய பித்தலாட்டங்கள் ஏராளமான உலகத்திற்கு தெரியும். சவுக்கு சங்கர் அதை தான் செஞ்சார். சவுக்கு சங்கர் என்ன சொன்னார்? ஸ்ரீமதி வந்து காதல் வயப்பட்டாள், ஒரு பையனோட சுற்றி திரிந்தாள், அவளுக்கு எழுதிய காதல் கடிதங்கள் நிறைய இருந்தது, எரிந்து போன பேருந்துக்குள் காதல் கடிதம் கைப்பற்றப்பட்டது. எவ்வளவு கேவலமான விஷயம்! எரிந்து போன பேருந்துக்குள் எப்படி காகிதம் எரியாமல் இருந்தது? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அவதூறு பரப்பி அந்த வழக்கை நிர்மூலமாக்குவதற்கு சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் துணை நின்றார்கள். தொடர்ந்து இது போன்ற சோர்ஸ் இருக்கு என்கிற பெயரில் ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை பேசி வந்ததனுடைய ஒரு விளைவுதான் இன்றைக்கு சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் ஐந்து பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பி, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐநூற்றி ஒம்பது பார் அறுபத்தி ஏழு ஐடி விங்ஸ் போன்ற ஐந்து பிரிவின் கீழ், அதாவது ஆபாசமாக பேசுவது, குற்ற எண்ணத்தோடு பேசுவது, பெண்களை இழிவாக பேசுவது போன்ற இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை அடக்கி ஐந்து வழக்குகளில் இன்றைக்கு பதிவு செய்கிறது. இப்பொழுதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வருகிறேன். சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். வருகிற வழியில் தாராபுரத்திற்கு அருகிலே வண்டி விபத்துக்குள்ளாகிறது. ஏன் விபத்துக்குள்ளானது என்கிற அறிக்கையை காவல்துறை இதுவரை கொடுக்கவில்லை.
இல்லை, அந்த கா அந்த கா ஆக்சிடென்ட் கூட ஒரு திட்டமிட்ட ஆக்சிடென்ட்லாம் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வீடியோவில் அது திட்டமிட்டது போல் தெரியலையே. அந்த எப்படி அதை போய் திட்டமிட்டு போய் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுவாங்க?
இல்லை, அதாவது விபத்து நடக்குது என்பார் ஒரு மனிதனை கொல்வதற்காக விபத்து நடக்கிறான், முடித்து விடுவார்கள்.
ஆமாம், அது சின்ன ஆக்சிடெண்ட்டை ஏன் பண்ணணும்?
அது ஒரு சிறிய விபத்து. ஆனால் எச்சரிக்கைப்படுத்துவதற்காக கூட செய்திருக்கலாம் அல்லவா?
அதுக்கு மூணாவது மனுஷன் ஒரு கார்லேயா போய் மோதணும், ஒரு பேரிகேடில் மோதலாம், இல்லைன்னா ஒரு டிவைடரில் போய் மோதிருக்கலாம்.
அவங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் ஒரு செய்தி, வீரப்பனார் மறைந்தார், அதற்கு ஆடிய பித்தலாட்ட கதைகள் எத்தனை?
ம்.
ஏன் கதை எழுதுனாங்க? இதுபோல் காவல்துறை ஏன் கதை எழுதக்கூடாதா என்ன?
ஓகே
எழுதுவதற்கு நேரமாகுமா என்ன? காவல்துறை நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அனைத்து அதிகாரத்தையும் இந்த அரசுகள் அவர்களிடம் கொடுத்திருக்கிறது.
ஓகே
நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, காவல்துறை எனது நண்பன் என்று சொல்கிறார். சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். சவுக்கு சங்கர் ஒரு காலத்தில் வந்து ஹார்டலி முறையை ஒழிக்க வேண்டும்னார். நான் ஆதரிக்கிறேன். அடக்குமுறைகளே அங்கே தான் இருக்குது.
ஓகே
காவல்துறையில் தான் அனக்கு அனைத்து அடக்குமுறைகளும் இருக்கிறது. கூட கும்பிடு போடுறது அங்கே தான் அதிகம். சனாதன கோட்பாடுகளை உள்வாங்கி கொண்ட ஒரு மாபெரும் துறை இருக்கிறது என்றால் அது காவல்துறை தான். ஏற்ற இறக்கத்தாழ்வுகளோடு மனிதர்களை மனிதன் இழிவுபடுத்துகிற வேலையை செய்கிற ஒரே துறை காவல்துறை தான். எப்போ நீங்கள் அந்த முறையெல்லாம் மாற்ற போகிறீங்க? அனைவரும் சமம் என்கிற உரிமையை எப்போ நிலைநாட்ட போகிறீங்க?
ஓகே
அப்போ முதலாம் ஆண்டு மாணவன் மூன்றாம் ஆண்டு மாணவனை ஈவிடிசி பண்ணால் அது வழக்காகுது. ஆனால் ஒரு இன்ஸ்பெக்டர் சாதாரண காவல்துறையை இழிவுபடுத்தினால் அது வழக்காகவில்லையே, ஏன்? எல்லா இடத்துலையும் சமநிலை பரப்பப்பட வேண்டும்.
okay
இன்றைக்கு சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் பெண்களை இழிவுபடுத்தினால் வழக்கு பதிவாக வேண்டும். சரி, இப்பொழுது அவருடைய வழக்கறிஞர் வந்து வெளியிலே சொல்லுகிறார், நேற்றைய தினம் அறிவித்திருக்கிறார், கை உடைக்கப்பட்டிருக்கிறது, விசாரிக்கப்பட வேண்டும். எதுக்கு சிறைச்சாலை? ஒரு மனிதனை பக்குவப்படுத்த வேண்டும், பண்படுத்த வேண்டும்.
ம்
அவன் நீதிமன்ற காவலில் இருக்கிற போதே கைகளையும் கால்களையும் உடைத்துவிட்டு கழிவறையில் வழுக்கி விழுந்தார் என்கிற குற்றச்சாட்டை தொடர்ந்து காவல்துறை பதிவு செய்து கொண்டிருக்கிறது. நாம் பார்த்திருக்கிறோம் ஏகப்பட்ட பேர். தங்கை ஸ்ரீமதி மரண வழக்கில் தற்கொலை என்று சொன்னார்களே, கொலை வழக்கில் அந்த பள்ளி தீக்கிரையாக்கப்பட்ட போது அப்பாவி மாணவர்களை கைது செய்த காவல்துறை திருச்சியிலும் கடலூரிலும் கொண்டு போய் அடைத்ததற்கு பிறகு சில மாணவர்களுக்கு சில இளைஞர்களுக்கு கைகால்கள் உடைக்கப்பட்டது, கழிவறையில் வழுக்கி விழுந்ததாக அறிவிக்கப்பட்டது. அது எப்படின்னு தெரியல. சிறைச்சாலையில் இருக்கிற கழிவறை மட்டும் எப்படி வழுக்குதுன்னு தெரியல. அல்ல காவல் நிலையத்தில் இருக்கிற கழிவறைகளை இவர் கழுவவே இல்லையா என்கிற கேள்வி இருக்கிறதா இல்லையா? அப்போ சிறைச்சாலைகளை தூய்மை இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை ஒத்துக்கொள்வார்களா? அப்போ கழிவறையே கழுவுவதில்லை, மனிதர்கள் வாழ்வதற்கான சரியான இடம் இல்லை சிறைச்சாலைகள் என்று அறிவிக்க தயாரா? சொல்லுங்க பார்ப்போம், ஏன் வழுக்குது? என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்களுக்கு கம்பியில் துணிகளை சுற்றி அடிச்சிருக்காங்க என்கிற குற்றச்சாட்டு இப்பொழுது வெளியே வந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும். மனிதர்களை மனிதர்களாக நடத்த வேண்டும். உங்களது ஆட்சிக்கு எதிராக ஒருவன் பேசினால் அவனை கைது செய்ய வேண்டும் என்பது சட்டம் அல்ல. ஆனால் சவுக்கு சங்கர் பேசியது குற்றம், கைது செய்தது சரி, ஆனால் சிறைக்குள் காலு கைகளை உடைப்பது குற்றம்.
ஓகே.
இப்போ நீங்கள் பே
சம்பந்தப்பட்ட காவல்துறை அங்கே இருக்கிற அதிகாரிகளை விசாரிக்க வேண்டும். அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிட வேண்டும்.
ஓகே
அந்த சவுக்கு சங்கர் அவருடைய வழக்கறிஞர் அதை வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து கேட்கணும்.
சரி, சவுக்கு சங்கருடைய இஷ்யூ இப்படி போயிட்டுருக்கு. நீங்கள் பேசும்போது கூட சொன்னீங்க ரெட் பிக்ஸை வந்து தடை பண்ணணும், அந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை கைது பண்ணணுன்ற இங்கே சொல்கிறீங்க. அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஆல்ரெடி நிறைய
என்னம்மா, எந்த பத்த மூத்த பத்திரிகையாளரும் மூத்த பத்திரிகையாளராக இருக்கட்டும், அது எனக்கு அவசியம் இல்லை.
ம்
மக்கள் மன்றத்தில் பிரச்சனை கிளப்புபவர்கள், மக்களை முட்டாளாக்குகிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, பெலிக்ஸும் வந்து சவுக்கு சங்கரும் பேசுவதற்கு முன்னால், ஒலிக்கருவிகளுக்கு முன்னால் பேசிக்கொள்ளாமலா உட்காந்து பேட்டி எடுத்திருப்பார்கள்.
ம் ம் முன்னாடியே பேசிட்டாங்கன்றீங்களா நீங்கள்?
முன்னாடியே பேசி தான் நான் பார்த்துருக்குறேமே.
ம்
ஸ்டிங் ஆப்ரேஷனில் வந்து சவுக்கு சங்கர் வந்து பேசுவதற்கு முன்னால் எப்படியெல்லாம் பேசுவாருங்கிறதை நம்ம பார்த்துருக்குறோம். ஏன் இதில் பேசியிருக்கக்கூடாது?
ஓகே.
ரெண்டு பேரும் உடன்பட்டு தான் பேசுகிறார்கள்.
ஒரு
சவுக்கு சங்கரை கைது செய்ய வேணா கே கேட்டால் என்ன சொல்லுவான்? பொறுப்பு துறப்பு போட்டு சம்மந்தம் இல்லைன்பான்.
ஆனால் பொறுப்பு துறப்பு போட்டால் அவருக்கு தானே போகும், அது கெஸ்ட்டுக்கு மட்டும் தானே போகும்.
அது போட்டு பண்ணுறாங்க. அதையே மாற்ற வேண்டும். இந்த பொறுப்பு துறப்பு ரெண்டு பேருக்கும் பொருந்தும்னு சொல்லணும். கேள்வி கேட்குறவங்களுக்கு பொருந்தாது. அது வன்முறையாக கேள்வி கேட்கலாம். இப்போ
இல்லை, இதில் கருத்து சொல்கிறது வந்து வருகின்ற அந்த விருந்தினர் தானே.
நான் என்ன சொல்கிறேன்னா, கேள்வி கேட்பது வன்முறையாக இருந்தால் பதில் சொல்வதும் வன்முறையாகத்தான் இருக்கும்.
ஓகே ஓகே
கேள்வி கேட்பது சாதகமாக இருந்தால் பதில் சொல்வதும் சாதகமாக இருக்கும். அப்போ கேள்வி கேட்பவர்களுக்கு பொறுப்பு துறப்பு போட்டு பேசுகிறவனுக்கு பொறுப்பு துறப்பு இல்லைன்னா அதெல்லாம் அவங்க ஒழிச்சு கட்டணுங்கிறேன் நான். நீங்கள் சொல்வதில் ஜெரால்டை கைது செய்ய வேண்டும், பிளிக்ஸ் ரெடால்டை இந்த வழக்கிலே கைது செய்ய வேண்டும். அவர் கேட்ட கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறார். ஆதாரம் என்ன கேட்டிருக்கிறாரா? ஏன் கேட்கல?
ஆக்சுவலாக அதை கேட்டிருக்கணும் அவர்.
கேட்டிருக்கணும்ல. இந்த இருக்குங்க ஆதாரம், எங்களது சேனலில் நாங்கள் வெளியிடுகிறோம். ஏன் வெளியிடல? அப்போ ஒரு மனிதன் பேசுகிற பொய்யான விஷயத்தை, போலியான விஷயத்தை வெளியிட மறுக்கிற அந்த நிறுவனத்தின் மீதும் நடவடிக்கை எடுக்கலாம். ஏன் எடுக்கக்கூடாது? நான் சொல்கிறேன், இப்போ மதுபான கடைகள் அனைத்தும் பத்து மணிக்கு மேல் இயங்கி கொண்டிருப்பது ஏன்னு நான் கேட்குறேன். இப்போ நான் நீங்கள் என்னை கேட்கலாம், ஆதாரம் இருக்கா, வாருங்கள் கூட்டிக் கொண்டு காட்டுகிறேன்னு நான் சொல்கிறேன். வீடியோ எடுத்துக்கோங்க, போடுங்க. மறுக்க முடியுமா? பகுதியினுடைய அந்த காவல் நிலையங்கள் மறுக்க முடியுமா? கையூட்டு வாங்குவதை மறுக்க முடியுமா? கையூட்டு வாங்காமல் எப்படி அது நடக்கும்? கையூட்டு கொடுக்கலைன்னா உடனே அங்கே விற்கிறவனை கைது பண்ணுவாங்க. இல்லைன்னு மறுக்க சொல்லுங்கள் பார்ப்போம். அதுக்கு தான் சொல்கிறேன், ஆதாரத்தோடு நான் காட்டுவதற்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் வாரீங்களா?
Okay okay.
சவால் விடுகிறேன். அதே மாதிரி இன்னொன்று நடக்குங்க. மதுபான கடைகளில் விடுமுறை நாள்னு ஒன்று வரும், எப்பாவது வந்துடும். காந்தி ஜெயந்திக்கெல்லாம் விடுமுறை நாள்னு வரும். பார் நடத்துகிறவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அங்கே விற்பனையாளரோட ஒரு உடன்படிக்கை வச்சுக்குவான். உனக்கு பாதி எனக்கு பாதி, ஒரு மூணு கேஸ் என்கிட்ட கொடுத்துட்டு நாளைக்கு நான் விற்றுட்டு உனக்கு பாதி காசு தரேன், எனக்கு பாதி காசு எடுத்துக்கணும். இந்த வியாபாரம் நடக்கிறதா இல்லையா? காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? வர்ற பங்கு அவங்களுக்கும் பங்கு உண்டா இல்லையா? ஏன் இதை கேட்கவில்லை?
அப்போ காவல்துறை, எல்லா காவல்துறை நிலையங்களிலும் எல்லா காவல் நிலையத்திலும் இது நடக்குது. ஏதாவது ஒரு காவல் நிலையம் சொல்லுங்கள் பார்ப்போம், இதெல்லாம் நடக்கலைன்னு. வேணா வாங்க, நம்ம எந்த காவல் நிலையத்துக்கும் புதுசாக போய் புகுருவோம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் உங்கள் பகுதியில் நடக்கலைங்க, இதுதாங்க தூய்மையான காவல்துறை அப்படின்னு அந்த காவல் நிலையத்துக்கு நம்மளே நம்ம நிறுவனத்தின் சார்பில் பரிசு கொடுத்துட்டு வருவோம். நான் கொடுக்குறேன், நடக்குமா? ஆக ஆதாரம் உள்ள குற்றச்சாட்டுகளை சவுக்கு சங்கர் போன்றவர்கள் மக்கள் மத்தியில் வெளியிட வேண்டும். சோர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கடந்து போயிடக்கூடாது.
Okay okay.
அது ரொம்ப தவறான விடயம். இந்த விடயத்தில்
குற்றச்சாட்டு வைத்தாலும் அது ஆதாரத்தோடு வைக்கணும் அப்படின்றது உங்களுடைய வாதமாக இருக்குது.
கண்டிப்பாக
இந்த பக்கம் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் சார் அவர்களும் அந்த ஆதாரத்தோட அந்த கேள்வியை கேட்டிருந்தாருன்னா இந்த பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும்.
போயிருக்கும்.
கட்டாயம்.
இப்போ அருண் அந்த ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பார், அவருடைய மன உளைச்சல் எவ்வளவு இருக்கும்?
ஐபிஎஸ் அதிகாரி. ஓ
அவர் கீழே பணி செய்யக்கூடிய அந்த பெண்கள், இன்ஸ்பெக்டராக வேலை செய்யக்கூடியவர்கள் அல்லது சப் இன்ஸ்பெக்டராக வேலை செய்யக்கூடிய அந்த பெண்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? இதற்கு பதில் என்ன சவுக்கு சங்கர் இடத்துல இருந்து? அவங்க தங்கச்சி பணி செஞ்சால் அப்படி பேசுவாரா? இப்போ அருண் போன்ற அதிகாரிகளுக்கு கீழே சவுக்கு சங்கருடைய தங்கச்சி வேலை செஞ்சு அந்த வார்த்தையை விட்டுருவாரா? சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஆக தண்டிக்கப்பட வேண்டிய மனிதர். ஆனால் சிறைச்சாலைக்குள் காலுகையிலே ஒடிக்கக்கூடாது.
ஓகே
ஒடித்தவர்கள் மீதும் தண்டிக்கப்பட வேண்டும்.
ஓகே
அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நாளைக்கு எமக்கும் அது உண்டு.
ஓகே.
ரொம்ப கவனமாக சவுக்கு சங்கர் பேசியிருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பேசி சிறை போனீங்க. அன்னைக்கு சீமான் உங்களுக்கு வக்காலத்து வாங்கினார். இந்த வழக்கில் சீமானுடைய நிலைப்பாடு என்ன?
அது தப்புன்னு தான் சொல்கிறாரு.
அப்போ மட்டும் தப்பாக தெரியலையா? என்ன நிலைப்பாடு இது?
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட போது நான் தொடர்ந்து பேசினேன். கைது செய்ய வேண்டிய மனிதர் என்று சொன்னேன். இப்பொழுதும் சொல்லுகிறேன், தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கிறது.
ஓகே
தண்டனையை கொடுங்கள். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை தமிழ்நாட்டு வீதிகளில் பரப்புவதற்கு தகுதி இல்லாத மனிதர் சவுக்கு சங்கர் அவர்கள். எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு கடந்து போய்விட முடியும் என்று பார்த்து கொண்டிருப்பவர்களா நாங்கள்? எங்களுக்கென்று ஒரு பண்பாடும் கலாச்சாரமும், எங்களுக்கென்று ஒரு ஆழமான மொழியை அமைத்திருக்கிற தேசிய இனத்தினுடைய பிள்ளைகள் நாங்கள்.
ஓகே ஓகே.
பேசுவோம்.
அது கட்டாயம் நீங்கள் சொல்கிறது வந்து தண்டனையை கொடுங்க, அது ஜனநாயக ரீதியில் கொடுங்க. இல்லீகலாக உங்களுக்கு எந்த பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கக்கூடாது அப்படின்றது
அது தவறு தவறு. நான் இப்போ தான் சொல்கிறேனே, சிறைச்சாலையில் தாக்கப்பட்டதற்கான சிசிடிவி ஃபுட்டேஜ்களை வெளியிட வேண்டும்.
பார்ப்போம். இது அடுத்தடுத்த கட்டத்தில் எப்படி போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.